ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டிவியோட பிரச்சனை 1000 கோடி டீலிங்கில் முடிஞ்சிருக்கு அண்ணன் தம்பி பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடந்தது? அதாவது தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், கலாநிதி மாறன் அண்ணன், தயாநிதி மாறன் தம்பி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்காக இதை சொல்கிறேன் டீட்டெயிலாக. முரசொலி மாறனுடைய 2 மகன்கள் தான் தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, முரசொலி மாறன் ஆரம்பத்தில் கலைஞர், அதாவது கலைஞர் கட்டி வைத்த கோட்டை என்று வர்ணிக்கப்படக்கூடிய திமுகவின் தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் தான் இந்த சேனல் ஆரம்பித்தது. 1900ங்கள் பிகினிங்கில் அதற்கான வேலைகள் நடந்தது. 1994இல், 93லேயோ 94இல் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணி முதல்ல பூமாலைன்னு ஒரு கேசட், வீடியோ கேசட் வெளியிட்டு அது ஆஃபீஸ் வீட்டுக்குள்ளேயே வச்சு நடத்தி, அதற்கப்புறம் அண்ணா அறிவாலயத்தில் பேசி மேலே இருக்கிற ஃப்ளோரை ஃபுல்லாக அப்படியே வாடகைக்கு எடுத்து அதை அப்படியே சன் டிவி அலுவலகமாக மாற்றி மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்தது சன் டிவி. இன்றைக்கும் தெரியும், இன்றைக்கி வரைக்கும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியது சன் டிவி தான் தமிழ்நாட்டில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வந்து தன்னுடைய தன் முயற்சியால் உருவாக்கியவர் தான் அது முரசொலி மாறனுடைய மூத்த மகனான கலாநிதி மாறன். ஸோ அவருக்கு மிக உறுதுணையாக, கிட்டத்தட்ட ஒரு 40%ன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு பெரிய தூணாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர் தயாநிதி மாறன். எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுமங்கலி கேபிள்னு ஒன்று இருந்தது. இந்த சுமங்கலி கேபிளை வச்சு தான் சன் டிவிக்கு வருமானமும் அதை வைத்து தான் வந்தது. அவர்கள் ராஜ்யத்துக்கு ஒரு பெரிய ஒரு வேறாக இருந்தது சுமங்கலி கேபிள் விஷன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, யார் சேனலை தமிழ்நாட்டில் ஆரம்பித்தாலும் இவர்களுக்கு இவருடைய கேபிள் மூலமாக தான் வீடுகளுக்கு அது போக முடியும். இது அந்த சேனல், ஒரு சேனல் வருது, அந்த சேனலை ரிசீவ் பண்ணி அந்த சேனல் வீடு வரைக்கும் வருது அப்படின்னா கேபிள் மூலமாக தான் வரும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ தான் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து ஆன்லைனில் அதே மாதிரி என்னென்னா வேறு வேறு டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஏன்னா ஸோ அதுக்கு முன்புலாம் கேபிள் மூலமாக தான். இன்றைக்கும் கேபிள் இருக்குது, கேபிள் பல கிராமங்களில் பூராமே கேபிள் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த கேபிள் மூலமாக வரணும். அந்த கேபிள் இவர்கள் கையில் இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இவர்கள் கை தமிழ்நாட்டில் ஓங்கி இருந்தது. சன் டிவி நம்பர் 1ஆக இருந்ததை தாண்டி இவர்கள் 3 வேலை செய்தார்கள். ஒன்று வந்து என்னென்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி வரைக்கும் நம்பர் 1ஆக சன் டிவியை வைத்திருப்பதற்கு அதுதான் காரணம். நியூஸை பொறுத்தளவுக்கும் சரி, ஜென்ரல் சேனல் பொறுத்தளவுக்கும் சரி, ரைட்டுங்களா? ஏன்னா கேபிளை கூட சன் டிவின்னு தான் சொல்லுவாங்க, சன் டிவிக்காரன் வரான்னு தான் சொல்லுவாங்க, சாதாரண கேபிள்காரர்களை. சரியா? இப்படி இருந்த ஒரு சாம்ராஜ்யத்தை இவர்கள் உருவாக்கியவர்கள் இவர்கள் தான். யார்?
கலாநிதி மாறன் தான் உருவாக்குனார்ல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா இந்தியா முழுவதற்கும், ஏன்னா வெவ்வேறு லாங்குவேஜ்லேயும் சேனலை முதல் முதல்ல ஆரம்பித்தது யாருன்னா இவர்கள் தான். இதுக்கு அப்புறம் தான் ETV எல்லாமே வந்தது. உள்ள பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் உள்ளே இறங்குனது அதுக்கப்புறம் தான். அதே மாதிரி தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட, அதே மாதிரி பெங்கால் உள்ளிட்ட பல்வேறு லாங்குவேஜில் இவர்கள் வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினாங்க. அந்த இடங்களில் பூராமே பல இடங்களில் இவர்கள் தான் நம்பர் 1 ஆர் நம்பர் 2. இப்போ கேரளா எடுத்துகிட்டீங்கன்னா இவங்க தான் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி இருக்குது. கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகாவில் எடுத்துகிட்டா இவர் தான் நம்பர் 1, ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் 2, நம்பர் 3 பொசிஷனில் இருக்குது. ஸோ இப்படி வந்து கேபிள் நெட்வொர்க்கு, அதே மாதிரி வந்து சேட்டலைட் டிவியோட ஒரு கிங்காக பார்க்கப்பட்டவர் யாருன்னா கலாநிதி மாறன். ஸோ இவருக்கு உறுதுணையாக இருந்தார் தான் தயாநிதி மாறன். இப்படி இருக்கும்போது அந்த கேபிள் எல்லாம் இவர் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். சுமங்கலி கேபிளில் வர வசூல் பூரா அவர் தான் பண்ணார். ஏன்னா இந்த சுமங்கலி கேபிள் வந்து லைன் கொடுக்கலைன்னா நீங்கள் சேட்டலைட் டிவி ஆரம்பித்தாலும் வீடுகளுக்கு தெரியாது அப்படின்ற ஒரு நிலை. அதனால் இவர்களுக்கு கெட்ட பேர் வந்ததும் அந்த கேபிள் மூலமாக தான், நல்ல பேரும் கோடிகள் கொட்டியதும் அந்த சுமங்கலி கேபிள் மூலம் தான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா மிரட்டி பணம் வாங்க ஆரம்பித்தார்கள். ஒரு சேனல், இப்போ ஒரு சேனல் இப்போ தந்தி டிவின்னு இருக்குன்னு வைங்களேன், இது இவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள எல்லை பகுதிகளுக்கு தெரியணும் அப்படின்னா இவர்களுக்கு மாதம் மாதம் கேரியர் ஃபீஸ் என்று ஒரு கப்பம் கட்டியாக வேண்டும் அப்படின்றதுல இவர்கள் பேர் கெட்டு போச்சு. நிறையா பேரை மிரட்டி அதிக பணத்தை வாங்கினார்கள்னு. அதே நேரத்தில் வருமானமும் இவர்களுக்கு கொட்டி குவித்ததுக்கு காரணம் வந்து இந்த கேபிள் மூலமாக தான். இப்படி பலாயிரம் கோடி ரூபாய் சம்பாதித்தார்கள். இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறைந்தபட்சம் 50,000 கோடிக்கு மேல் இருக்கும் அப்படின்றது ஒரு கணக்காக இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா இவர்களுக்கு துணையாக கூடவே இருந்த தயாநிதி மாறன் ஒரு பங்கு கேட்கிறார், பெரிய அளவிலான பங்கை கேட்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்கள் தரப்பில் சொல்கிறாங்க. இவர் வந்து நான் தான் தூணாக இருந்து எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லி 2000, அதாவது 96 சேனல் நாங்கள் 2000லேருந்து லைட்டாக புகைய ஆரம்பிக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது இப்போ பேச்சுவார்த்தை நடக்குது, இது பண்ணுது, ஏதோ செலவு காசு தரேன்றாங்க, அதெல்லாம் அவர் ஒத்துக்கல. ஒரு பெரிய தொகையை கேட்குறாரு. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக தயாநிதி மாறன் வழக்கே போட்டுறாரு. யார் மேலே? தன்னுடைய அண்ணன் மேலே வழக்கு தொடுத்துடுறாரு. இந்த மாதிரி வழக்கு தொடுத்தாலும் பரவாயில்ல, இவர்கள் பல ஃப்ராடுகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கொண்டு போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய, அதாவது சட்டத்தை மீறி ஷேரோட ரேட்டெல்லாம் குறைச்சி பல சித்து விளையாட்டுகள் விளையாண்டுருக்காங்கன்ற ரேஞ்சுக்கு கோர்ட்டில் ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும்போது இது திமுகவுக்கு அல்லெடுக்க ஆரம்பிச்சிருது. திமுகவுக்கு இது பாதிக்க கூடிய ஒரு சூழலில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திடீர்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே உள்ள களத்தில் இறங்கி இரண்டு தரப்பினருக்குமான பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. காரணம் என்னென்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகிற நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் இது வந்து இவர்கள் முழுக்க முழுக்க கம்பெனி ஆரம்பித்து பிஸ்னஸாக இருந்து சம்பாதிச்சது தான், சரியா? அரசியலில் சம்பாதித்து வரவில்லை. இவர் கலாநிதி மாறனை பொறுத்தளவு தன்னுடைய சுய உழைப்பினாலையும் திட்டத்தினாலையும் அட்மினிஸ்ட்ரேஷனால தான் இன்றைக்கி இந்தியா லெவலில் பேசக்கூடிய ஒரு சேனல் நெட்வொர்க்காக சன் நெட்வொர்க் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சங்கிகளும் சரி இவர்களும் சரி இதை ஒரு பெரிய புதான பிரச்சனையாக்கி திமுக மீது பெரிய அளவில் பழைய பிரச்சனையெல்லாம் கிளப்பி ஏதாவது பண்ணி விட்ருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா முதலமைச்சர் இந்த களத்தில் இறங்கி இதை சரி பண்ணணும்னு பார்க்குறாரு. இதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா கலாநிதி மாறன் மேலே தயாநிதி மாறன் 2003 வழக்கு தொடக்கிறாரு. அந்த வழக்கு மெல்ல போயிட்டுருக்கு. அதற்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பிரித்து கொடுக்கப்படுது கலைஞருக்கு. கலைஞர் அதில் ஒன்றாவது பார்ட்னராக இருந்தார். அவருக்குரிய தொகையை சொல்லி ஒரு பெரிய தொகையை அவருக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த காலகட்டத்தில் கொடுத்து அவரை ஒதுக்கி விடுறாங்க. சன் நெட்வொர்க்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி ஒரு சில்லற தொகையை கொடுத்து 50 கோடியோ 100 கோடியோ கொடுத்து தயாநிதி மாறனையும் கழட்டி விட பார்க்குறாங்க. ஆனால் அவர் ஒத்துக்கல. அவருக்கு ஏன்னா உள்ளே நடக்கிறது பூரா எவ்வளோ அசட் இருக்குது எல்லாமே தெரிஞ்சாலும் தயாநிதி மாறன். எனவே என்ன பண்ணுறாருன்னா இந்த வழக்கு இழுத்து கொண்டே போகுது. இப்போ உச்சக்கட்டத்துக்கு வந்து தயாநிதி மாறன் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் கலாநிதி மாறன் மேலே சட்டத்துக்கு புறம்பாக பல வேலையை செய்தாலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, வழக்கு போடுறாரு. இது வந்து திமுக பாதிக்கின்றனால இவர் இறங்கி முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளே இறங்கியும் இந்த பஞ்சாயத்து தீரலை. இப்போ வந்து யார் இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இறங்கி இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் கி வீரமணி, திராவிட கழகத்துடைய தலைவர் கி வீரமணி. அவருக்கு 90 வயசுக்கு மேலே ஆச்சு, 92 வயசு ஆகுது. அதே மாதிரி இவர் வந்து தந்தி டிவி சாரி சன் டிவினால இவருக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது கலாநிதி மாறனாலேயோ தயாநிதி மாறனாலேயோ எந்த இதுவும் கிடையாது. ஒரு நடுநிலையான ஆள் அப்படின்றதுனால இவரோடு பேசுவதற்கு யார் ஒத்துக்கிறாங்கன்னா கலாநிதி மாறன் ஒத்துக்கிறாரு, தயாநிதி மாறன் அதுக்கு ஒத்துக்கிறாரு. அப்போ இன்னொருத்தராக யார் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டு என் ராம். இண்டு என் ராம் வந்து என்னன்னா கலைஞர் ஃபேமிலிக்கு நெருக்கமானவர். தயாநிதி மாறனுக்கு அவர் ரிலேஷனில் தான் பொண்ணு கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் தெரிந்தவர்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த வேலையில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க. பஞ்சாயத்து பண்ணி இது ஒரு அமிக்கபிளான ஒரு சூழலுக்கு வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னென்னா வெறும் 100 கோடியில் ஆரம்பித்து 500 கோடி வரைக்கும் தருவதாக கலாநிதி மாறன் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் தயாநிதி மாறன் 500 கோடியை வாங்க மறுத்து எனக்கு குறைந்தது 1500 கோடி வேணும், நீங்கள் 50,000 கோடி கிட்ட சொத்து வச்சுருக்கீங்க, இவ்வளோ நெட்வொர்க் வச்சுருக்கீங்க, பிற லாங்குவேஜ் நெட்வொர்க்குக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா கூட சுமங்கலி கேபிளில் நான் தான் தூணு, என்னைய வச்சு தான் இத்தனாயிரம் கோடி நீங்கள் சம்பாரிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு 1500 கோடி கடைசியாக கேட்குறாரு. யாருன்னா தயாநிதி மாறன். ஆனால் இப்போ இந்த பேச்சுவார்த்தை தற்போது முடிவடைந்து ஒரு சுமூகமாக வந்திருக்கிறது. தேர்தல் நேரத்தில் திமுக கெட்ட பேராயிரும் சொல்லி திமுகவும் பயந்து கொண்டிருந்த விஷயம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் அளவிற்கு தயாநிதி மாறன் கொடுப்பதற்கு கலாநிதி மாறன் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஒப்புக்கொண்டு இந்த விவகாரம் அமிக்கபிளாக முடிஞ்சிருக்கு, கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்னா 800 கோடி பணமாகவும் கேஷாகவும், அதே மாதிரி போட் கிளப் பகுதியில் 1 ஏக்கர் ஒரு சென்ட்டு கூட யாரும் வாங்க முடியாத இடம் போட் கிளப் ஏரியா சென்னையில். ஒரு சென்ட்டை வந்து 50 லட்சம் 1 கோடிக்கு மேலே தான் போகும். ஒரு சென்ட் வந்து 1 கோடி, குறைந்தபட்சம் 1 கோடி. நான் சொல்கிறது குருட்டு கணக்காக சொல்கிறேன்.
இப்போ இன்றைக்கி உள்ள கணக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடின்றாங்க. சென்ட்டு 3 கோடி 4 கோடி சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. அப்போ என்னாச்சு, 100 சென்ட் என்னாச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து இப்போ மார்க்கெட் வேல்யூ இவர்கள் போட்டிருக்கிறது 100 கோடி ரூபாய் கணக்கு வருகிறது. எனவே அங்கே வந்து 1 ஏக்கர் இடமும் யார் போட் கிளப்பில் அதே மாதிரி 800 கோடி ரூபாய் பணமும் தருவதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தயாநிதி மாறனும் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்குது. எனவே சன் டிவியோட சாம்ராஜ்யத்தோட அது உடைந்து சிதற பல்வேறு ரூபங்கள் இருக்க எதிர்க்கட்சிகளும் சரி மத்திய அரசும் சரி பல்வேறு உள்குத்து முயற்சிகளை எடுத்த நேரத்தில் அது அமிக்கபிளாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே சன் டிவி விவகாரம், அண்ணன் தம்பி விவகாரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது இந்த வாரத்தில். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.